தமிழ் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு வித்திடப்பட்டது. அந்த வகையில் பாரதியாருடைய படைப்புகள், சிலம்பு செல்வர் மாப்ப சிவஞானத்துடைய நூல்கள், பாரதிதாசனுடைய அனைத்து நூல்கள், பேரறிஞர் அண்ணாவினுடைய நூல்கள், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய பாடல்கள், பொழிஞாயிறு தேவநேய பாவாணருடைய நூல்கள், மறைமலை அடிகளானுடைய நூல்கள், திருவிக்க அவர்களுடைய நூல்கள், பேராசிரியர் கல்கி அவர்களுடைய நூல்கள், கவிமணி தேசிக விநாயகம்பிள்ளையுடைய நூல்கள், தோழர் ப ஜீவானந்தத்தினுடைய நூல்கள், நாமக்கல் கவிஞருடைய நூல்கள், திரு நாமக்கல்லினுடைய படைப்புகள், அதே போல் திருவிக்க அவர்களுடைய நூல்கள் சொல்லியாச்சு, வ உ சிதம்பரனாருடைய நூல்கள், சுத்தானந்த பாரதியாருடைய நூல்கள், ஏஎஸ்கே ஐயங்காருடைய நூல்கள், கவிஞர் காமு ஷெரீப்பினுடைய நூல்கள், திரு வ ராமசாமி அவர்களுடைய நூல்கள், நாவலர் சோமசுந்தர பாரதியாருடைய நூல்கள், பரளி சு நெல்லையப்பருடைய நூல்கள், வாவேசு ஐயருடைய நூல்கள், காரைக்குடி திரு சா கணேசன் அவர்களுடைய நூல்கள், திரு எஸ்டிஎஸ் யோகி அவருடைய நூல்கள், திரு அகிலனுடைய நூல்கள், மூதர் மூதறிஞர் ராஜாஜினுடைய நூல்கள் ஆகியவையெல்லாம் நாட்டுடைமையாக்கப்பட்டு பொதுமக்களுக்கு உரித்தானதாக அவருடைய படைப்புகள் அரசாணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.